வீட்டு வேலைகள் சீக்கிரம் முடிய இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் டெய்லி லைஃப்பில் செஞ்சு பாருங்கள். உங்களோட வேலையும் ஈஸியாக முடியும், நேரமும் மிச்சமாகும். இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் ஐடியா, இட்லிக்கோ தோசைக்கோ அரைச்சி வைக்கிற மாவு புளிச்சு போயிடுச்சா என்னடா பண்ணலான்னு யோசிக்கிறீங்களா? அப்போனா இதை செய்யுங்க. இனி கொஞ்சம் கூட புளிப்பே தெரியாது. இட்லியோ தோசையும் ஊற்ற வேணாம். இதில் ஒரு வித்தியாசமான ரெசிபியை பண்ணலாம். இப்போ நான் என்கிட்ட இருக்கிற இந்த மாவில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் பால், தேங்காய் துருவல் இதெல்லாம் இந்த மாவில் இருக்க புளிப்புத்தன்மையை ஈஸியாக எடுத்துருங்க. நீங்கள் எடுத்துருக்க மாவுக்கு தகுந்தா போல் தேங்காய் பால் தேவைப்படும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாவு புளிச்சு போனால் மட்டும் இல்லைங்க, மாவு புளிக்காமல் இருந்தாலும் இதே போல் தேங்காய் துருவலும் தேங்காய் பாலும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போல்லாம் உங்களுக்கு ஆப்பம் செய்யணும்னு தோணுதோ அப்போல்லாம் செய்யலாங்க. ஆமாங்க, இப்போ நம்ம ஆப்பம் தான் செய்ய போகிறோம். ஆப்பத்துக்குன்னு நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சு மாவு அரைப்பாங்க. அப்படி உங்களுக்கு அரைக்க நேரம் இல்லைன்னா இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஆப்பம் செய்யலாம். இந்த மாதிரி ஆப்பம் செய்யும்போது ஆப்பம் நல்லா சாஃப்டாகவும் வரும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நினச்ச உடனே ஆப்பம் செய்ய இந்த மெத்தடை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இனி இட்லி மாவு புளிச்சிருச்சுன்னு வேஸ்ட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, எல்லார் வீட்லேயும் விக்ஸு ஜண்டு பாமெல்லாம் கண்டிப்பாக வச்சுருப்போம். அப்படிப்பட்ட பொருட்கள் ரொம்ப நாள் யூஸ் ஆகி இந்த மாதிரி அது கம்மியாக இருக்கும்போது அதோட வாசனையும் அந்த ஸ்ட்ராங்னஸ்ஸும் குறைஞ்சி போயிருக்கும். அப்படிப்பட்ட பொருட்களை நம்ம யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக வச்சுருப்போம். அதை நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்துங்கங்க. உங்கள் வீட்டு கிச்சனில் கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்குதுனாலோ இல்லை எறும்பு தொல்லை இருக்குதுனாலோ அந்த இடத்துல இது போல் விக்ஸு ஜண்டு பாமை பயன்படுத்தலாம். இதில் இருக்க ஸ்ட்ராங்கான நெடித்தன்மைக்கு நம்ம கிச்சனில் எந்தவித பூச்சி பொட்டும் வராது. குறிப்பாக கரப்பாம்பூச்சி எறும்பெல்லாம் இருக்குதுன்னா குழந்தைங்க இருக்கிற வீட்டில் மருந்தெல்லாம் நம்ம பயன்படுத்த முடியாது. அதுக்கு பதிலாக விக்ஸை இந்த மெத்தடில் பயன்படுத்துங்க. நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு கிச்சனில் மூளை முடுக்கில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா எறும்பு, கரப்பாம்பூச்சி போன்ற பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வந்திருப்போம். வீட்டு ஃப்ரிட்ஜில் பால் இருக்கும். அந்த பாலை பாத்திரத்தில் ஊற்றலான்னா ஒரு டவுட்டும் ஒரு பயமும் இருக்குங்க, எங்கடா பால் கெட்டு போயிடுமோன்னு. அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா அந்த பாலை பாத்திரத்தில் டைரெக்டாக ஊற்றாமல் இது போல் சின்ன குழிக்கரண்டியில் ஊற்றி அந்த பாலை நெருப்பில் இது போல் காமிச்சி எடுத்தீங்கன்னா பால் கெட்டு போயிருக்குதா, நல்ல நிலையில் இருக்குதான்னு டக்குன்னு தெரிஞ்சிருங்க. இதனால பெரிய பாத்திரத்தில் பாலை ஊற்றி நம்மளோட நேரமும் வேஸ்ட் ஆகும், நம்மளோட கேஸும் வேஸ்ட் ஆகும். அந்த பாத்திரத்தை மறுபடியும் தேய்ச்சி எடுக்கிறதுங்கிறது பெரிய வேலையாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன குழிக்கரண்டியில் தேவைப்படும் போது கொஞ்சம் பாலை ஊற்றி செக் பண்ணி பாருங்கள். உங்களோட நேரமும் மிச்சமாகும், கேஸும் மிச்சமாகும். நம்ம வீட்டில் கொத்தமல்லியெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி வைக்கிற கொத்தமல்லி ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஒரு காட்டன் துணியில் கொத்தமல்லி வச்சுட்டு நடுவில் ஒரு உடன் ஸ்பூனோ இல்லை ஐஸ்கிரீம் ஸ்டிக்கோ வச்சிட்டிங்கன்னா இந்த கொத்தமல்லி ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் அழுகி போகாது, மாய்ச்சரும் அப்சர்வ் ஆகாது. உங்கள் வீட்டில் வீடு துடைக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி வீடு கூட்டுற அந்த தொடப்பத்தில் டபுள் சைடு டேப்பை 2-3 அங்கங்கே ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டு பீரோ கடியில், கபோர்டு கடியிலலாம் மாப் வச்சு தண்ணி வச்சு துடைக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட இடங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு அதோட அடியில் இருக்கிற தூசு, மண், முடின்னு அந்த எல்லா டஸ்ட்டையும் அழகாக எடுக்கிறதுக்கு இந்த மெத்தடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால நம்மளால் அந்த இடத்துல தண்ணி வச்சு துடைக்க முடியலங்கிற டென்ஷனும் இருக்காது. நம்ம வீடு மொத்தமும் க்ளீனான ஒரு ஃபீலிங்கும் நமக்கு கிடைக்கும். இந்த ஐடியா எப்போல்லாம் வீடு துடைக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து மிக்சி ஜாரை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாலும் மிக்சி ஜாரோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி அழுக்கு, பிசு பிசுப்பு, உப்பு கரை படியுங்க. இது ரொம்ப சுலபமாக நம்ம க்ளீன் பண்ண முடியும். இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்ச மிக்சி ஜாரை இது போல் கவிழ்த்து வைங்க. இதோட அடிப்பகுதியில் கொஞ்சமாக உப்பு தூளை தூவிடுங்க. உங்கள் வீட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா அந்த கூல்ட்ரிங்க்ஸை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதாவது கேஸ் இருக்கிற சோடா டைப்பில் இருக்க கூல்ட்ரிங்க்ஸ், எந்த பிராண்டுனாலும் பரவாயில்லை. சில நேரம் அதோட கேஸ் எல்லாம் போய் டேஸ்ட் மாறி இருந்தால் அதை கூட நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இந்த புஷ்ஷோட உள் சைடில் இருக்க விடாப்பிடியான உப்புக்கரை அழுக்க ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இதை அடிக்கடி செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. மாதம் ஒரு முறை, 15 நாளைக்கு ஒரு முறைன்னு செஞ்சால் போதும். இதனால் மிக்சி எப்பயும் க்ளீனாக புதுசு போல் மெயின்டைன் ஆகும். இதுவரையும் சொன்ன ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கட்டும். அடுத்த டிப்புக்கு கம்பி நாரில் கொஞ்சமாக பல் விளக்குற டூத் பேஸ்ட்டை அப்ளை பண்ணியிருக்கேன். இது எதுக்காகனா நம்ம வீட்டில் இருக்கிற ஷார்ப் இல்லாத கத்தியை நல்லா ஷார்ப் பண்ணுறதுக்காக இது போல் தேய்க்கணுங்க. கத்தியில் இந்த மாதிரி கம்பி நாரை டைரெக்டாக தேய்ச்சிங்கன்னா அது நம்ம கைகளில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கும் கத்தியை நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கும் இது போல் டூத் பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கோங்க. டூத் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு கம்பி நாரை மேலாக்கில் பிடிச்சிட்டு கத்தியை நல்லா அந்த நார் மேலே வச்சு மேலும் கீழும் தேய்ச்சிங்கன்னா எவ்வளோ கூர்மை இல்லாத கத்தியும் நொடியில் கூர்மையாகும். இந்த மாதிரி கூர்மையான கத்தி பயன்படுத்தும் போது நம்ம வீட்டு கிச்சனில் கடகடன்னு காய் கட் பண்ணி வேலைகளை ஈஸியாக முடிக்க முடியும். பச்சை மிளகாயை வெறும் கையில் கட் பண்ணோன்னா அதோட காரம் நம்ம கைகளில் பற்றும். இது நம்ம முகத்துலேயோ குழந்தைங்க மேலே டச் பண்ணும்போதோ அந்த காரம் குழந்தைங்க மேலேயும் பற்றும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கைகளில் உங்ககிட்ட க்ளவுஸ் இருந்ததுன்னா அது போட்டுக்கோங்க. அப்படி க்ளவுஸ் எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி கிச்சனில் இருக்கிற வேஸ்ட்டான க்ளீனாக இருக்கிற ஒரு பாலித்தீன் கேரி பேக்கை கையில் மாட்டிட்டு பச்சை மிளகாயை கட் பண்ணுங்கள். குறிப்பாக ஆம்லெட்லாம் செய்யும்போது இந்த ஐடியா தேவைப்படும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கேரட் சீவல் இருக்குதுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். பொதுவாக கேரட் சீவல் நம்ம வீட்டில் தொடர்ந்து பயன்படுத்தும் போது அதில் இந்த பிரச்சனை ஏற்படுங்க. என்னென்னா அந்த கேரட் சீவலோட ஷார்ப்னஸ் குறைஞ்சிரும்.
அந்த ஷார்ப்னஸ் குறைஞ்சிருச்சுன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கு அகல் விளக்கை இது போல் மேலும் கீழுமா நல்லா தேய்ச்சி கொடுங்க. ஒரு 5லேருந்து 10 முறை தேய்ச்சிங்கனாலே மறுபடியும் இந்த சீவலெல்லாம் ஷார்ப் ஆகிடுங்க. இந்த மாதிரி கேரட் சீவலை நம்ம ஷார்பன் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லைங்க, இதை க்ளீன் பண்ணுறதுக்கும் பயன்படுத்தலாம். பொதுவாக இதோட ஷார்ப் பண்ணுற பகுதிகள் ரொம்ப கூர்மையாக இருக்குங்க. அதனால அதை க்ளீன் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கையில் சில நேரம் கிழிச்சிருங்க. இதனால இதை மேலாக்கில் தான் க்ளீன் பண்ணுவோம். இதனாலேயே இதில் நிறைய அழுக்குகள்லாம் சேர்ந்துருக்கும். அப்படிப்பட்ட அந்த அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கும் இது போல் நீங்கள் அகல் விளக்கை யூஸ் பண்ணலாம். நல்லா அகல் விளக்கை எந்த இடத்துலலாம் அழுக்கு இருக்குதோ அந்த இடத்துலலாம் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. நல்லா தேய்க்க தேய்க்கவே அதில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் உறிஞ்சி வரும். அதன் பிறகு சோப் லிக்விட் வச்சு வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த சீவல் புத்தம் புதுசாக மாறி இருக்கும். உங்கள் வீட்டில் இட்லி தோசைக்கு மாவரைச்சி வைக்கிறீங்க, மாவு ரொம்ப சீக்கிரம் புளிக்கணும் அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். சில நேரம் நம்ம வீடுகளில் குளிர் டைமில் மாவு புளிக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். அது போன்ற நேரத்துலையும் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணலாம். மாவு அரைச்ச பிறகு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அந்த தண்ணி நல்லா சூடாகணும். தண்ணி நல்லா சூடான பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க இட்லி மாவு பாத்திரத்தை உள்ளே வச்சிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சுடு தண்ணியில் மாவு வைக்கும்போது குறைஞ்சது 2லேருந்து 3 மணி நேரத்திலேயே மாவு சூப்பராக புளிச்சு இருக்கும். நீங்கள் இட்லி தோசைன்னு எதுனாலும் டக்குன்னு ஊற்ற முடியும். எல்லா ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.